நான் உண்மையாலும் சொல்றாங்கன்னா டெய்லி இருபதாயிரம் பேர் இருபத்தஞ்சாயிரம் பேர்த்த குறைஞ்சபட்சம் சந்திக்கிறோம். கிட்டத்தட்ட அஞ்சு மாத அஞ்சு மாத காலமா ரோட்ல இருக்கும், மழையில பனியில குளிர்ல நடந்து போயிட்டு இருக்கும். அத்தனை மக்கள்கிட்ட பேசுறோம், இன்ஃபார்மலா ஃபார்மலா லோக்கல் பத்திரிகையாளர்கிட்ட பேசுறோம்னா சென்னை தாண்டி கீழே இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரிங்கர்கிட்ட இருந்து பேசுறோம். இந்த முறை களம் கம்ப்ளீட்டா மாறிடுச்சுங்கண்ணா. யாரெல்லாம் ஓ இந்த ஜாதியெல்லாம் எனக்கு ஓட்டு போடும், இந்த ஜாதியெல்லாம் ஏன் ஓட்டிங் பிளாக்கு, ட்ரெடிஷ்னலாக எனக்கு தான் வருவாங்க, எல்லாம் இந்த முறை உடைய போகுது. காரணம் காரணங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினான்கு பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல் வேறு, யாரு ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறதுல ஒரு பெரிய ஒரு நெரட்டிவ் செட்டிங்கே இருந்துச்சு. இவங்க ஜெயிப்பாங்களா இவங்க ஜெயிப்பாங்களா, தமிழ்நாட்டிலிருந்து துணை பிரதமராக வருவதற்கு வாய்ப்பு இருக்கு, இவங்களுக்கு ஓட்டு போடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்த வரைக்கும் it's a clean decision. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறை ஆட்சிக்கு வரப்போறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுங்கண்ணா. அப்ப நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய மாறும். எல்லோருக்குமே தெரியும் மோடி அவங்க வர்றாங்க. இப்ப டிஎம்கே காரங்க என்ன சொல்றாங்க, நான் பல இடத்துல அவங்க பொய்களை சொல்றேன். எம்பி இல்ல இல்ல இந்த ரோட்ல பறக்கும் சாலை நான் தான் போட்டேன். உதாரணத்துக்கு தருமபுரியில் நேத்து அந்த மாண்புமிகு எம்பி அவர்கள் பேசியதை கிரிட்டிசைஸ் பண்ணிங்க. குறிப்பாக தொப்பூர்ல பறக்கும் சாலை ஒரு எழுநூத்தி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் கொடுத்துருக்கோம். நான் பாராளுமன்றத்தில் பேசுனால தான் கிடைச்சது. நான் சொன்னேன், அண்ணா மோடி தான் வரப்போறாருன்னு தெரியும், உங்களுக்கு திமுக காரங்க பணம் வாங்கி கொடுக்குறதுக்கு எதுக்கு இருக்கணும், நாங்களே அது இருந்துட்டு போறோம். மோடி தான் வர்றாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் திமுக எம்பி வந்து நான் பணத்தை வாங்கி கொடுப்பதற்காக மட்டும் திமுக எம்பின்னு ஒருத்தர் வேண்டுமா, அந்த வேலையை நாங்களே செஞ்சுட்டு போறோம், நம்ம கட்சி ஆட்சியில் இருக்கு, நம்மால் எம்பியா இருக்கு. அதனால மக்கள் யோசிக்கிறாங்கண்ணா, மாறுறாங்க. முதல்ல மாதிரி இல்ல, மூணு பேர்த்துக்கும் வாய்ப்பு இருக்கு, இந்திய அலையன்ஸ்க்கு வாய்ப்பு இருக்கு, என்டிஏக்கு வாய்ப்பு இருக்கு, இந்த ரெண்டு கூட்டணி இல்லாதவருக்கு வாய்ப்பு இருக்குன்னா நீங்க சொல்ற கருத்தை நான் ஏத்துக்கிறேங்கண்ணா. இந்த முறை மோடி அவர்களுக்கு மட்டும்தான் வாய்ப்பு இருக்கு என்று தெரிந்த பிறகு யாருமே பிளாக் பிளாக்கா ஜாதி ஜாதியா ஓட்டு போறது இல்லை, கம்ப்ளீட்டா எல்லாம் உடையும். அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் நமக்கு உணர்த்தும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
இல்லை, அடுத்து அடுத்து
தேசிய தலைமை அதுக்கான அறிவிப்பை வெளியிட்டா, அதிமுக கூட்டணி இல்லைங்கிறத வெளியிட்டா, டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன்னு ஒன்னு ரெண்டுன்னு வந்த மாதிரி அதிமுக ஃபைல்ஸ் வெளிவரும்.
அண்ணே, கரப்ஷன் மட்டும் ஒரு இஷ்யூ இல்லைங்கண்ணே. நம்ம ஒரு விஷயம் என்ன புரிஞ்சுக்கணும்னா, கரப்ஷன் என்பது ஒரு ட்ரிகர் ஃபேக்டர். நம்ம ட்ரிகர் பண்ணணும், மக்களுடைய மனசாட்சியை ட்ரிகர் பண்ணணும், மக்கள்கிட்ட அந்த நெரேட்டிவை நம்ம கொண்டு போகணும். மக்கள்கிட்ட சொன்னோம் சார் கரப்ஷனும் ஒரு ஃபேக்டர். ஸோ காலையிலிருந்து இரவு வரை நான் கரப்ஷனை மட்டும் பேச முடியாதுங்கண்ணா. annamalai என்ன காலையில் ப்ரெஸ் மீட்டில் லஞ்சத்தை பற்றி பேசினாரு, மத்தியானம் லஞ்சம் டூவை பற்றி பேசினாரு. அப்போ நான் ஆக்டிவிஸ்ட் ஆயிடுவேன். அப்போ நான் அரசியல்வாதி இல்லைண்ணே, நான் ஆக்டிவிஸ்ட். எத்தனையோ ஆக்டிவிஸ்ட் தமிழ்நாட்டில் இருக்காங்க, சிறப்பாக செயல்படுறாங்க. பத்திரிகை நண்பர்கள் நீங்களும் நிறைய பேர் ஆக்டிவிஸ்டாக காட்டுறீங்க. லஞ்சம் என்பது ஒரு ஃபேக்டர், கரப்ஷன் என்பது ஒரு ஃபேக்டர், குட் கவர்னன்ஸ் அதை விட பெரிய ஃபேக்டர். நாங்க என்ன செஞ்சிருக்கோம் பத்தாண்டு, அதை விட பெரிய ஃபேக்டர் அடுத்த ஐந்து ஆண்டுகள் என்ன செய்ய போறோம். அதனால் லஞ்சம் எப்ப பேசணுமோ பேசுறோங்கன்னா, D M K files part one part two part three எப்ப பேசுறோமோ பேசுறோம். இன்னைக்கு நம்ம நம்முடைய தலைவர்கள் ஸ்பீச் எல்லாம் பாக்குறீங்க. ஏன்னா நம்ம முதல் முறை ஆட்சிக்கு வரப்போறது இல்லைங்கன்னா பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்திருக்கும். நீங்களே ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன கேட்பீங்க, அண்ணே மூணாவது முறை ஓட்டு கேட்கறீங்க, பத்து வருஷம் என்ன செஞ்சீங்க, கரெக்டுங்களா? எல்லாரும் இதான் கேட்பாங்க, அண்ணே பத்து வருஷம் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு ஓட்டு கேளுங்கண்ணே. ஸோ மக்களுக்கு சொல்ல வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு இருக்கு. அண்ணே பத்து வருஷம் செஞ்சிருக்கும்.
அப்ப எங்களுடைய குட் கவர்னன்ஸை, நல்லாட்சியை ப்ரொஜெக்ட் பண்ண வேண்டிய நிலைமையில பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு இருக்கு. முதல் முறை ஆட்சிக்கு வர ரெண்டாயிரத்தி பதினான்குல எங்களுடைய பேச்சு வேற மாதிரி இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆட்சியை தக்க வைக்கும் பொழுது வேற மாதிரி இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்பது பத்து ஆண்டுகள் என்ன செய்திருக்கின்றோம், அடுத்து என்ன செய்ய போறோம். அதனால் நீங்க சொல்றது ஒரு ஏற்புடைய கருத்து தான். லஞ்சத்தை பேசணும், கரப்ஷனை பேசணும். பாராளுமன்றத்துக்கு அறுபது நாள் இருக்கும் பொழுது, இன்னும் அறுபது நாட்கள் பாக்கி இருக்கும் பொழுது லஞ்சத்தையும் பேசணும், குட் கவர்னன்ஸும் பேசணும், எங்க விஷன் மேப்பையும் பேசணும். அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றோம்.